பாபா, நான் உன்னை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் மகத்தான விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது என்பதற்கான அறிகுறிதான் இது. என் கண்ணினுடைய பார்வை உன் கவலைகளை போக்கிவிடும், உன் மனக்குறைகளை தீர்த்துவிடும், உன் மனவேதனைகளை ஒழித்துவிடும். தள்ளி வைக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து தள்ளி வைத்துவிட்டு சேர்க்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் சேர்த்து உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்ல ஆரோக்கியத்தை நான் பரிசாக கொடுக்கத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். நான் உனக்கு கொடுக்க போகின்ற அந்த மிகப்பெரிய பரிசு உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் இனி கொடுத்து கொண்டே இருக்கும். வரமாகத்தான் இப்பொழுது நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை வழிபடுவதே உனக்கு மிகவும் பெரிய வரம். ஒவ்வொரு நாளும் நான் கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கான பரிசுகள். வாழ்க்கையை நீ சாபமென்று நினைத்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்திருக்கின்ற அரிய பொக்கிஷம். இதை நீ வெற்றிகரமாக கொண்டு செல்வதும் தோல்வியை நாடுவதும் உன்னுடைய எண்ணத்தின் அடிப்படையிலும் செயலின் அடிப்படையிலும் தான் இருக்கின்றது. உன்னுடைய மனதை தூய்மைப்படுத்த வழிகளை நான் செய்து விட்டேன். அங்கங்கே கரை படிந்திருந்த அந்த எண்ணங்களை எல்லாம் இப்பொழுது என்னுடைய அருள் கொண்டு அழித்து விட்டேன். இப்பொழுது மிகவும் தூய்மையாக பளபளப்பாக எனக்கு உன்னுடைய மனம் தெல்ல தெளிவாக தெரிகின்றது. அந்த மனதில் நான் இப்பொழுது வாசம் செய்து இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை மிகவும் அர்த்தமுள்ளதாக மாற்றி கொடுக்கத்தான் உன் கண் முன்னால் இப்பொழுது நான் தெரிகின்றேன். என்னுடைய நெஞ்சத்தில் வாசம் செய்து கொண்டிருக்கும் நீ இனி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை நிச்சயம் எட்டுவாய். எங்கே எல்லாம் அவமானப்பட்டாயோ, யாரெல்லாம் உன்னை ஏமாற்றினார்களோ, ஏமாந்து போய் நின்றாயோ, அதே இடத்தில் நீ கம்பீரமாக தலை நிமிர்ந்து சந்தோஷமாக வாழக்கூடிய நிலையை நான் ஏற்படுத்துவேன். இல் வாழ்க்கையிலும் புற வாழ்க்கையிலும் சந்தோஷத்தை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கதுதான் இந்த பாபாவினுடைய வேலையாக இருக்கும். சகல தேவதைகளையும் அஷ்டலக்ஷ்மிகளையும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கும்படி நான் ஆணையிட்டு விடுவேன். நல்ல செய்திக்காக அனுதினமும் காத்து கொண்டிருக்கும் நீ ஒவ்வொரு நாளும் புது புது மகிழ்ச்சியோடு இனி உன் வாழ்க்கையை நடத்துவாய். யோசித்து பார்க்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அவசரப்பட்டு செய்ததால் தான் இந்த அவதியையும் இப்பொழுது நீ தற்சமயம் அனுபவிக்கின்றாய். ஆனால் இந்த அவதி நெடு நாட்களுக்கு தொடரப்போவது இல்லை. அதற்கு முற்றுப்புள்ளியை இக்கணமே வைத்து உனக்கான நிம்மதியையும் சேர்த்தே இப்பொழுது தருகின்றேன். நேற்று வேண்டுமானாலும் நீ கஷ்டப்பட்டிருக்கலாம், ஆனால் இனி வரும் நாட்கள் உனக்கானது. இன்றைக்கு நீ பெற்றிருக்கக்கூடிய இந்த ஆசீர்வாதம் நாளைய தினத்தை முழு நிறைவான சந்தோஷமான நாளாக மாற்றக்கூடியது. இனி வரும் ஒவ்வொரு நாளும் உனக்கு பூரிப்பையும் மன நிறைவையும் முகமலர்ச்சியையும் கொடுக்கும்.
உன்னுடைய வாழ்க்கை நீ தவறாக எதையும் நினைத்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு என்னால் கொடுக்கப்பட்ட பொக்கிஷமான வாழ்க்கை. நீ வேண்டிய உதவி எதுவுமே கிடைக்கவில்லை என்று கவலைப்படாதே. என் மூலமாக பல ரூபத்தில் இனி உனக்கு உதவிகள் கிடைத்து கொண்டே இருக்கும். அத்தனையையும் நீ பயன்படுத்தி உன் வாழ்க்கையை வென்று விடுவாய். கிடைக்க வேண்டும் என்று நினைத்தது எல்லாம் இனி சுலபமாக உன் கரம் வந்து சேரும். நல்லது நடக்கும்.